ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக உருளைக்கிழங்கு மசாலா, பூரி மசாலான்னு சொல்லுவோம் இல்லையா, அதே பழைய மெத்தடில் நம்ம எப்படி சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு குக்கர்லேயோ இல்லை கடாயிலேயோ எண்ணெயை ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டுட்டு கடுகு வெடித்ததுக்கு அப்புறமா கடலை பருப்பு போட்டுருங்க. கடலை பருப்பும் போடலாம், கடலை இருந்தால் கடலையும் சேர்த்துக்கலாம். இது சேர்ந்த உடனே இதை நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி 2, இது எல்லாத்தையும் நம்ம இதில் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம பச்சை மிளகா கீறி போட்டாச்சு. வெங்காயத்தை நம்ம அதில் போட்டோம். நல்லா அதை அப்படியே குலுக்கி விட்டோம்னா அழகாக அப்படியே சூப்பராக அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நல்லா வெந்து வரும். வெந்து வரும்போது நம்ம 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி இதில் போட்டுடலாம். தக்காளியை நல்லா அப்படி போட்டுட்டு நல்லா ஒரு கலர் கிளறிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மஞ்சள் பொடியை நம்ம இதில் போட்டுடணும். அப்போ தான் மஞ்சள் பொடி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் நம்ம உப்பு போட்டு வதக்கினோன்னா சீக்கிரமாக வேகும். அதனால் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம இப்போ போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு போடுறோம். அதனால் வாய்வு இல்லாமல் இருக்கிறதுக்கு குழந்தைங்க இஞ்சி போடுறது இருந்தால் இஞ்சி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெருங்காய பொடியை இதில் கொஞ்சம் போட்டுருங்க. இல்லைன்னா இஞ்சி போடுங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம போட்டுக்கலாம். இப்போது நம்ம இதை நல்லா கிளறி விட்டு நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நம்ம நல்லா இதை வதக்கி விட்டுருக்கோம். காரம் கொஞ்சம் அதிகமாக தேவைங்கிறவங்க கொஞ்சம் அரை ஸ்பூன் காரப்பொடியும் இதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லை பச்சை மிளகா காரமே போதும் அப்படின்னா பச்சை மிளகாயோடய விட்டுடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு வருது. இந்த மஞ்சள் பொடி ஸ்மெல் வந்து போகிற மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம்லாம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போகிற அளவுக்கு, ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது நல்லா நமக்கு வெங்காயம்லாம் கொதிச்சிருச்சு. கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போது உருளைக்கிழங்க கையால் நல்லா அப்படியே கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ண மாதிரி நம்ம இதில் வந்து உதுத்து விட்டுடலாம். இந்த கொதிக்கும் போது தான் அந்த உருளைக்கிழங்குல இந்த தண்ணியோட இது சாரெல்லாம் கொஞ்சம் இறங்கும். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து 4 பேருக்கு வேணும்னா அரை கிலோ உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். 2 பேருக்குன்னா 1/4 கிலோ உருளைக்கிழங்கே போதும். கடைங்கள்லாம் உங்களுக்கு வந்து பூரி மசாலா ஃபேமஸாக சொல்கிறாங்க இல்லையா, அது இந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ணுவாங்க. இதுக்கு மேலே ஒரு விஷயம் வந்து செய்வாங்க. அது என்னன்னு நம்ம இந்த உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் உதுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்ப்போம். நம்ம உருளைக்கிழங்குலாம் அதில் போட்டாச்சு.
இது நம்ம நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா அதுக்கு மேலே நம்ம என்ன சேர்க்கணுங்கிறத நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே ஒன்று சேர்ந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவும் 2 ஸ்பூன் கடலை மாவும் சேர்த்து நம்மளுக்கு திக்னஸ் தேவையான அளவில் நம்ம கரைச்சி இந்த மாதிரி இதில் விட்டுடலாம். இதுலேயே சோம்போ பூண்டோ பிடிக்கிறவங்க அந்த மாதிரி சோம்பு வந்து தாளிப்புலையும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போது இந்த பொட்டுக்கடலை பொடி போடுறோம் இல்லையா, அந்த சமயத்துலேயும் நம்ம ஆட் பண்ணலாம். இதை ரொம்ப கொதிக்க வேண்டாம். அந்த சூட்டுலேயே பார்த்திங்கன்னா இது ஒரு கொதி வரும். அப்படியே பளபளன்னு ஒரு மாதிரியாக மின்றது பாருங்கள். இந்த பதம் வந்தாலே நமக்கு அப்படி எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு சௌரியமாக இருக்கும். நம்ம வாய்வு கொள்ளாமல் இருக்கிறதுக்காக தான் பெருங்காயமும் போட்டிருக்கோம். அதனால் பயப்படாமல் சாப்பிட்லாம். அதை பார்த்திங்களா, கரண்டி கரண்டியாக நல்லா ஜம்முன்னு வருது பாருங்கள். உருளைக்கிழங்கு பூரி மசாலா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.